இருபது இருபத்தி ஆட்சிக்கு வருவது உறுதி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி அடுத்ததாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஒரு உறுதியாக இருக்கிறது. இதுதான் மக்களுடைய மனநிலை. இது இங்க மட்டுமல்ல, இப்ப உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் பிரச்சனை, பயங்கரவாதங்கள் ஓடு அங்கே முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு ஜனநாயக குறுக்கு சீர்குலை வைக்க வகையில் பகல்லாம் காஷ்மீர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பல பேர் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்கள். அங்க மட்டுமல்ல, பாம்பேயிலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பயங்கரவாதத்தினால் பல பேர் உயிரிழந்தார்கள். அதே போல கோயம்புத்தூர் பார்த்த கூட தொண்ணூத்தி எட்டுல அப்பொழுது தேர்தல் நேரத்தில் வந்து அங்க பயங்கரவாத நிலைமை ஏற்பட்டது. இப்படி இந்தியாவானது வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற நம்முடைய சகோதரர்களாக இருக்கின்ற பாகிஸ்தானுடைய அந்த பகுதியானது முழுமையாக ஜனநாயகத்தை கட்டுப்பாடு இல்லாமல் அங்கு இராணுவ அதிகாரிகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரளவில் தான் ஒரு பிரதமர் வருவார், உடனே ஒரு வருஷம் கூட இருக்க மாட்டார், அவர் ஜெயிலில் போட்டுருவாங்க. இது போல பாத்தீங்கன்னா ஜியாலுக்கு பல பேர் அங்க பகுதியில பாத்தீங்கன்னாக்க ஜனநாயகமே இல்லாமல் அழிந்து கொண்டிருப்பது நம்மிடம் இருந்து சென்ற ஒரு பகுதியாகும். அவர்கள் அதோடு இல்லாமல் இந்த ஜனநாயகம் இல்லாதன் காரணமாக இராணுவ அதிகாரிகள் முகாம்களை இது மாதிரி பயங்கரமாக ஏற்படுத்தி நம் நாட்டிற்கு மட்டும் தொலை தருவதில்லை, உலக அரங்கில் பல நாடுகளில், பாரிஸில் நடந்தது பார்த்திருக்கலாம், லண்டனில் நடந்திருக்குது, அமெரிக்காவில் நடந்திருக்குது. இது போன்ற பகுதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் வந்து ஊக்குவித்து பயிற்சி தந்து அனுப்பியிருப்பதை அந்த நாட்டினுடைய அமைச்சரும் இராணுவ அதிகாரிகளுமே ஒத்துக்கொண்டார்கள். ஆகவே உலக அரங்கில வந்து இந்த பயங்கரவாதம் வந்துவிடக்கூடாது, அது ஒரு கேன்சர் போன்றது, புற்றுநோய் போன்றது, அது தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் அனைத்து கட்சி குழுக்கள் குழுக்களையும் பல நாடுகளுக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்தினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பரிந்துரை செய்து அதன் மூலமாக நான் வெளிநாடுகளுக்கு சென்ற வாய்ப்புகளை கிடைத்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கூட ரெண்டு நாள் பேட்டி கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டில் தான் பயங்கரவாதம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்குட்டு இருக்கிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு அதிகாரம் கிடையாது. திராவிட முன்னேற்ற சில சிலர் சேர்ந்து கொண்டு போலீஸ் நிலையத்தை சூறையாடுவதும், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பயங்கரத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பார்த்தீர்கள் என்றால் செயின் பறிப்பது, பிறகு இளைஞர்களுக்கு போதைப் பொருள் தருவது, இது போன்ற நிலை ஏற்படுவதும் பயங்கரவாதம் காஷ்மீர் பகுதியில் மட்டும் அந்த பகுதியில பாதிக்கப்படவில்லை. அந்த பயங்கரவாதம் தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதேதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக இரண்டு நாட்களுமாக பற்றி தந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த பயங்கரவாதமான தமிழகத்திற்கு இந்த ஆட்சி இருக்கிற வரையில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற வரையில் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, மாணவர்களுக்கு எந்த விதமான நல்ல ஒரு எண்ணங்களும் வராது. அதே போல விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கும். பிறகு ஊழலானது பெருச்சாலியான ஊழல் பெருச்சாலி உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற நிலைமைகள் உருவதிப்பதன் காரணமாக வருகின்ற தேர்தல் இருபது இருபத்தி ஆறுல வந்து குறிப்பாக எல்லோரும் நினைப்பது மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா பாதுகாக்கப்பட்ட இயக்கம், இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பாதுகாக்கப்பட்டு தமிழக மக்களுக்காக தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் பாதுகாத்து நம்முடைய தமிழக உரிமையும் பெறுவதற்காக அவர் அல்லும் பகலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தமிழகமானது இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தாலும் உலக உலக அரங்கில் நாங்கள் பல்வேறு செல்லும் பொழுதெல்லாம் அங்கிருக்கின்ற தமிழர்கள் சந்தித்து பேசும் பொழுதெல்லாம் உடனே கேட்பது என்ன, தமிழ்நாடு மோசமா போயிட்டு இருக்குது, ஒரு ஜனநாயகமே இல்லாத இருக்குது, ஒரு குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, எந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே ஒரு மாற்றம் வேண்டும் என்று உலகரங்கில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் என்னிடம் பேசியதை நான் பார்த்தேன். ஆகவே இந்த பேசுகின்ற வாய்ப்பு இருக்குது. அப்போதுதான் சொன்னோம், மக்கள் நீங்கள் மட்டும் உங்களோட உணர்வை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய மனநிலை இப்பொழுது மாறி இருக்கிறது. ஆகவே வருகிற தேர்தலானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே நல்லாட்சி தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.